வேல் குத்தி போகிறார் அண்ணா. அண்ணாதானம் கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டான். இது நம்ம பழனி முடிக்காணிக்கை. உள்ளே போய் பார்ப்போம். வணக்கம் Nattamai. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழனி வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து நாளைக்கு வந்து தைப்பூசம். இன்றைக்கி பழனிக்கு வந்திருக்கோம். பழனியை தான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எடுக்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பழனி என்ட்ரன்ஸு. நாங்கள் அவுட்டர்லேருந்து இப்போ பழனிக்குள்ளே போய்க்கிட்டு இருக்கோம். காலைல நடையில் பிடிச்சிட்டான். சரியான குளிர். பழனி பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே கோயிலை பக்கத்து உள்ளே போய் பார்க்க வேண்டியது. மலைக்கு செல்லும் பாதை. இதுலேருந்து அப்படியே சிக்னல்லேருந்து அப்படியே உள்ளே போகணும். இந்த இடத்துக்கு நைட்டுக்கு வந்தால் நைட்டு வரையில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க ஆள் கூடிக்கிட்டே இருக்குது. சரியான கூட்டம். இது பழனி வஉசி மத்திய பேருந்து நிலையம். கூட்டத்தை பாருங்கள், இருக்க இருக்க கூடிக்கிட்டே இருக்குது. பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக இருக்குங்க கூட்டம். சரியான கும்பல். நாளைக்கு தைப்பூசத்தை கண்டு தும்மு தும்முன்னு இருக்கு கூட்டம். பழனியில் இருக்க குதிரை வண்டி.
அதோட கடிச்சு வச்சுட்டு போதா?
குதிரை கடிக்குமா?
ஆமா, அப்புறம் கடிக்காதா? ஓரமா போடாங்க.
எப்படி இருக்கு பாருங்க வரிசையில். பழனி பூரா குதிரை வண்டி சவாரிதே. சரியான கூட்டம் இன்னைக்கு. இருக்க இருக்க கூட்டம் கூடிக்கிட்டே இருக்கு. செம்ம கூட்டம். நான் தெரியுது பாருங்க பழனி மலை ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது. பழனியில் சரியான கூட்டம். சரிக்கே சாப்பாடு அட்ரா அட்ரா பூரா நூற்றம்பது ரூபாய்க்கு நைட்டி.
வாங்கம்மா வாங்க லேடிஸ்.
சரியான கூட்டம்.
ஓரமா நடந்து போகணும். நடு ரோட்ல அடைச்சிட்டு போகக்கூடாது.
பழனி மலை,
வாகனங்கள் நடு ரோட்ல போயிட்டு இருக்கு, அவங்களுக்கு வழி விட்டு நடந்து ஓரமா போங்க.
பழனி பஜாருக்குள்ளே போய்க்கிட்டு இருக்கான். நாளைக்கு தைப்பூசம். இன்னைக்கு கூட்டம் கட்டி ஏறுது. பழனிக்கு கீழே நிற்கிறான். வந்துட்டோம், பழனி மலையை நோக்கி வந்துட்டோம்.
இது தங்கும் விடுதி பழனியில். பூரா டிஃபன் ஸ்டால். பழனி மல்லி அட்டி வாரத்துக்கு வந்துட்டோம், நெருங்கி வந்தாச்சு. கடை வீதி, பஜாரு எப்படி இருக்கு பாருங்க பழனி மலை. பழனி அடிவாரத்துக்கு கீழே ஷவர் செட்டிங் எப்படி இருக்கு. தண்ணி நல்லா ஊற்றுது, அருமையாக இருக்கு. வேல் குத்தி போகிறார். முடி காணிக்கை உள்ளே போய் பார்ப்போம். பூரா முடி காணிக்கை கொடுக்குறாடா, அது மொட்டை அடிக்கிறாடா. டேங்கு ரொம்ப ஊற்றுது, அதில் ஒருத்தர் குளிக்கிற. இது ஒரு ஏரியா கேட்டு, மக்கள் ஃபுல்லாக போய்க்கிருக்காங்க. இது ஒரு கேட்டு, என்ட்ரன்ஸு கேட்டு. எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு பாருங்க. அன்னதானத்துக்கு லைனாக பாருங்க. இது வந்து நிகழ்ச்சி நடக்கிற இடம். இங்கே ஒரு மேடை இருக்குது. அண்ணா அன்னதானம் கொடுத்துருக்காங்க, வாங்கிட்டான். வெஜிடபிள் பிரியாணி, பொங்கல், வெங்காய தொக்கு, கொண்டக்கடலை, அமோகமாக இருக்குது. பழனி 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 மலை இப்படியே கிளம்பிட்டோம்.
இது நம்ம பழனி சூப்பராக இருக்குது. முருகன் நிலம். இந்த வழியாக வெளியேறிட்டோம், அவ்வளோதான். நீ இங்கே பாருங்க, பஞ்சக்கவுர்லேருந்து விபூதி போட்டோன்னா
போயிட்டு
வேலைலாம் பாருங்கள், சின்ன சின்னமாக அழகாக இருக்குது. குங்குமம், விபூதி, கையில் கட்டுற கவுரு நல்லா விற்கிது பாருங்க. பஜாரில் கீ செயின் ட்ரெஸ்ஸெல்லாம் விற்கிறா பாருங்க. இந்த பாரு கீ செயின், மாங்கல்யம், தேர் தேர். பூ கடையை பாருங்களேன், பிளாஸ்டிக் பூ தான் அம்போட்டும். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, ரியல் பூ மாதிரியே இருக்குது. கூட்டம் அலை மோதுதுங்க. கிளம்பியாச்சு ஊருக்கு. பலனை பாரு, ஆஹா பத்து ரூபாய்க்கு சூப்பர் பலனு. கையில் எடுத்துக்க வந்துரு.
இந்த அந்த மாதிரி பொண்ணு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த பொண்ணு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
அல்வா கடை, அல்வா, பேர்ச்சம்பழம், கல்கண்டு, பஜாரு ஜே ஜேன்னு இருக்கு.
அண்ணே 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 நூறுரூவா
கூட்டத்தை பாருங்க பழனியில். ஏ அப்பா சரியான கூட்டம். நாளைக்கு தான் தைப்பூசம், இன்னைக்கு கிடையாது. நாளைக்கு தான் தைப்பூசம். ஆச்சி கடையை பாருங்க. ஒருத்தர் ரோட்டில் ஓவியம் வரைஞ்சிருக்காரு பாருங்க. ஆஹா சூப்பராக வரைஞ்சிருக்காரு, பரவாயில்ல. இது அவ்வளோதான். இது பழனி கடைசி எண்டுக்கு வந்தாச்சு. பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். நீ அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போக வேண்டியதே ஊரை பக்கத்து. இந்த ரோடு போனால் அப்படியே பழனி மலை. அப்படியே கிளம்பியாச்சு.